அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் பாடி அருளச் செய்த அருட்பெரும் ஜோதி அட்டக பாடல் 5. சுத்த வேதாந்த மௌனமோ அலது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்த நானாந்த நிலை அனுபவமோ நிகழ்பிற முடியின் மேல் முடிபோ புத்தமுதோ அணையா சமரசத்து அதுவோ பொருள் இயல் அறிந்திலம் எனவே அத்தகை உணர்ந்தோர் உரைத்து உரைத்து ஏத்தும் அருட்பெரும் ஜோதி என் அரசே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான அருட்பெரும் ஜோதி அட்டக பாடல். இந்த அற்புதமான பாடலுக்கு பேராசிரியர் எல்லாம் சொல்ல முடியாத நிலையை கடந்து சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். ஒரு வேதாந்த பிரம்ம பாவனையில் கலந்து இருக்கிறார். நிர்விகற்ப சமாதியில் ஒடுங்கி நிற்கிறார். அதிலிருந்து விழித்தெழுந்த பிறகு முன் தாம் அடைந்த பிரம்ம ஆனந்தத்தை அனுபவத்தை உணர்கிறார். இந்த உடம்பால் உண்டாகின்ற உணர்வு இல்லாத போதுதான் நமக்கு பிரம்ம ஆனந்தம் ஏற்படுகிறது என்று நம்புகிறார். தம் உடல் பிரம்ம அனுபவ வாழ்வுக்கு தடையாக இருப்பதாக எண்ணுகிறார். எனவே உடலை துறக்க விரும்புகிறார். மனம் எதிலும் ஈடுபடாமல் மௌனமாக இருப்பதில்தான் இன்பம் இருக்கிறது என்று நம்புகிறார். இந்த மௌனத்தை மூன்று வகையாக பகுத்து கொள்ளுகிறார். வாய் பேசாமல் இருப்பது, உடல் அசையாமல் ஓரிடத்திலே இருப்பது, மனதை அசையாமல் நிறுத்துவது. இந்த மூன்று நிலையும் ஒன்று சேர்வது மகா மௌனம் என்பார்கள். இந்த மகா மௌன நிலையில் இருப்பதுதான் பெரிய இன்பம் என்று எண்ணிக்கொண்டு வேதாந்திகள் செயல்படுகிறார். மகா மௌன நிலை ஒருவருக்கு எந்த விதமான அனுபவம் ஏற்பட வழியே இல்லை.
மகா மௌன நிலையிலே இருந்து ஒருவர் விலகிய பிறகுதான் பொறி புலன்களோடு கூடிய தம் உடம்பின் உணர்வு அவருக்கு வருகிறது. மனம் முதலிய கரண உணர்வு வருகிறது. காரண உடம்பிலே இன்ப உணர்வும் வருகிறது. அவர் மீண்டும் உலக வாழ்க்கைக்கு திரும்புகிறார். முன்பு உடம்பு மனம் முதலியவை ஒடுங்கி கிடந்தபோது அவர் இன்பத்தையோ துன்பத்தையோ அனுபவிக்க முடியாத மகா மௌன நிலையில் இருந்தார். எதையும் அனுபவிக்க முடியாத அந்த நிலையைத்தான் பேரின்ப நிலை என்று மற்றவருக்கு சொல்லுகிறார். அவ்வளவுதான். இந்த வேதாந்த நிலை உலக வாழ்வுக்கு எந்த வகையிலும் உதவாது. வள்ளலாரோ சுத்த வேதாந்தத்தை பற்றி பேசுகிறார். சுத்த வேதாந்தம் உலக வாழ்வுக்கு உதவி புரிவதாகும். சுத்தம் என்றால் அருள் என்று பொருள். அருளோடு கூடிய வேதாந்தம்தான் சுத்த வேதாந்தம். நம் சிர நடுவிலே இருக்கும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோடு ஒன்றி நின்று அவரோடு உலக வாழ்வை ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையுடன் நடத்துவதுதான் சுத்த வேதாந்த வாழ்வாகும். இதைத்தான் வள்ளலார் அனுபவத்தில் கண்ட உண்மை. அடுத்து சுத்த சித்தாந்த ராசியமோ என்று கேட்கிறார் வள்ளலார். சித்தாந்த அனுபவத்திற்குள் அருட்பெரும் ஜோதி அனுபவத்தை அடக்கிட முடியாது. ஒரு சித்தாந்தி முதலிலே தம் பற்று முழுவதையும் விட்டு விடுகிறார். ஆண்டவரோடு இரண்டர கலந்து விடுகிறார். இது சித்தாந்தத்தின் முடிவான லட்சியம். இந்த சித்தாந்தம் சித்தாந்தியை தம் இறை அனுபவோடு இந்த உலகிலே நிலைத்து வாழ வைப்பதில்லை. வள்ளலாரினுடைய அருட்பெரும் நெறியோ திரு அருள் ஞானத்தை அடிப்படையாய் கொண்டது. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நம்மோடு ஒன்றி இருப்பதை உணர்த்துவது. நம் உள்ளே இருக்கும் இறைவனோடு இணைந்து நின்று அநேக வாழ்வை மேற்கொள்ளச் செய்வது. நிறைவான இறை அனுபவத்துடன் இவ்வுலகிலே நம்மை என்றும் நிலைத்து வாழ வைப்பது. இதுதான் பழைய சித்தாந்தத்தை கடந்த சுத்த சித்தாந்தத்தின் ரகசியம். இதற்கு மேல் வள்ளலார் நித்திய நாதாந்த நிலை அனுபவமோ என்று கேட்டு வியப்படைகிறார். நாதாந்தம் இரு வகைப்படும். ஒன்று அபரநாத இறை அனுபவத்தில் பரவசப்பட்டு மயங்கி கிடந்து மறைந்து போவது. மற்றொன்று பரநாத நிலை கடந்த பெரும் ஜோதியில் கரைந்து கலந்து மறைந்து போவது. அருள் அனுபவ நெறியோ பரநாதத்தில் கிடைக்கின்ற பெரும் ஜோதி அனுபவம் கெடாமல் இறை அனுபவத்தோடு என்றும் நிலைத்து வாழச் செய்வதாகும்.
இதனால்தான் இதை நித்திய நாதாந்த நிலை அனுபவம் என்று வியந்து உரைக்கிறார் நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள். இதுவரை வேதாந்தம், சித்தாந்தம், நாதாந்தம் என்ற மூன்று அந்தங்களின் சுத்த நிலையை பற்றி விளக்கினார் திரு அருள் பிரகாச வள்ளலார். இதற்கு மேல் பிற முடி பின் மேல் முடி போ என்று கேட்கிறார் வள்ளலார். அந்த பிற முடிவுகள் வேதாந்தம், கலாந்தம், யோகாந்தம் என்பன. இந்த மூன்று மனிதனை மரணமில்லா வாழ்விலே விளங்க வைப்பவன அல்ல. இவைகளுடைய முடிவுகளும் மேலான முடிவுகள் தான் சுத்த போதாந்தம், சுத்த கலாந்தம், சுத்த யோகாந்தம் என்பன. இவை மனிதனை அருள் அனுபவத்தில் மரணமின்றி இவ்வுலகிலேயே நிலைத்து வாழ வைக்கக்கூடியவை. புத்தனை சமரசத்து அதுவோ என்று கேட்கிறார் திரு அருள் பிரகாச வள்ளலார். இதுவரையில் சமரச ஞானிகள் கண்டது என்ன? அறிவுபூர்வமாக ஏதோ ஓரளவு சமரச உண்மையை விளக்கி கொண்டு இருந்தார்கள். கடவுள் சச்சிதானந்தர் என்பதையும் ஓரளவு உணர்ந்திருந்தார்கள். ஆனால் உண்மை கடவுள் இன்ப வாழ்வு அவர்களுக்கு கிடைக்கவில்லை. உண்மையான இறை அனுபவம் பெறுவதற்கு அறிவு தெளிவு மட்டும் போதாது, அருள் அனுபவமும் வேண்டும். அருள் அனுபவத்தோடு இறை அனுபவம் பெற்றால்தான் மரணமில்லா பெருவாழ்வை பெறுவார்கள். இதை பெற்றிருப்பவர் வள்ளல் பெருமான். இந்த பேரின்ப அனுபவத்தான் புத்தானை சமரசத்து அதுவோ என்கிறார் வள்ளலார். சுத்த சன்மார்க்கத்தை உணர்ந்தவர்கள் இவ்வாறு புகழ்ந்து அருட்பெரும் ஜோதி அரசை துதிக்கிறார்கள். மற்றவர்கள் கடவுள் உண்மையை அறியாமல் அவரை வாழ்த்தி வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அருள் நெறியிலே நின்று உண்மையை உணர்ந்தவர்கள் மரணமில்லா பெருவாழ்வை அளிக்கக்கூடியதுதான் அருட்பெரும் ஜோதி அரசர் என்கிறார். வள்ளலாரின் சுத்த சன்மார்க்க நெறி வெளிப்படுவதற்கு முன்னால் வாழ்ந்த ஞானிகள் திருவருளை முழுதும் அறிந்து கொள்ளவில்லை. புறநோக்காக ஓரளவு அறிந்திருக்கிறார்கள். அவர்கள் திரு அருள் அறிவு நிறைவு பெறாததால் ஏதேதோ கற்பனையில் கடவுளை உருவாக்கினார்கள். அந்த கற்பனை கடவுளை போற்றி வணங்கி வந்தார்கள். மற்றவர்களையும் வணங்கச் சொன்னார்கள். முடிவில் இறைவனை எல்லோரும் போல அவர்களும் மறைந்து போனார்கள். வள்ளலாரை திருவருளால் கடவுளினுடைய முழு உண்மையும் தம் உள்ளே இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டார். தம் புருவ மத்தியிலே இருக்கும் உண்மை கடவுளான அருட்பெரும் ஜோதி அரசினுடைய முன் ஒருமையுடன் உள நெகிழ்வோடு பிரார்த்தித்து வந்தார். அவருடைய அறியாமை என்னும் திரைகள் விளங்கின. அவர் உள்ளே ஒளி வீசி கொண்டிருக்கும் அருட்பெரும் ஜோதியுடன் ஒன்றி அதுவாக நின்றனர். தாம் கண்டு அனுபவிக்கும் இந்த அருட்பெரும் ஜோதி காட்சியை தான் வடலூரிலே சத்திய ஞான சபையாக அமைத்திருக்கிறார். வடலூரில் சத்திய ஞான சபை முன் நின்று அருட்பெரும் ஜோதியை வழிபடுவதோடு நம் உடலுக்குள்ளே இருக்கும் ஞான சபையில் எழுந்தருளி இருக்கின்ற அருட்பெரும் ஜோதியை வழிபட்டு நித்திய வாழ்வு பெற முயல்வோம் என்று வள்ளல் பெருமான் சொல்வதாக இந்த அருட்பெரும் ஜோதி அட்டகப் பாடல் ஐந்தாவினுடைய அற்புதமான மெய்ஞான விளக்கத்தை சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்றார். சுத்த வேதாந்த மௌனமோ அல்லது சுத்த சித்தாந்த ராசியமோ நித்த நாதாந்த நிலை அனுபவமோ நிகழ் பிற முடியின் மேல் முடி போ புத்தமுது அணையா சமரசத்து அதுவோ பொருள் இயல் அறிந்திலம் எனவே அத்தகை உணர்ந்தோர் உரைத்து உரைத்து ஏத்துதும் அருட்பெரும் ஜோதியின் அரசே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான அருட்பெரும் ஜோதி அட்டகப் பாடல் ஐந்தை யார் கேட்கிறார்களோ, யார் படிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நிலையை கொடுப்பார்கள் என்பதைத்தான் சாமி சரவணானந்தா அவர்களுடைய விளக்கத்தில் கிடைக்குது. எங்கே தேடணும், யாரிடம் தேட வேண்டும், எங்கே செல்ல வேண்டும் முக்தி பேரே அடைவதற்கு, மரணமில்லா பெருவாழ்வை யார் அடைய முடியும் என்பதை வள்ளல் பெருமான் இந்த பாடல் மூலமாக சொல்றார். ஆகவே உண்மையை உணர்ந்து கொள்வோம், நல்லது செய்வோம். ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொல்வது போல பசிப்பாடு போக்கி அனைவருக்கும் அன்பும் கருணையோடு இருப்போம். ஆகவே இந்த மூச்சை கவனி பேச்சை குறை என்று அடிக்கடி நம்ம சொல்கிறோம். நமக்குள்ளாகவே உள்மூச்சு வாங்கி வாங்கி வெளி மூச்சு விடாமல் அந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நாளமில்லா சுரப்பிகளெல்லாம் எழுச்சி பெற்று உண்மையான மெய்ப்பொருளான அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நம் புருவ மத்தியிலே தெரிந்து கொண்டு அதையே கவனித்து மகா மௌனம் என்ற நிலையிலே இருந்து யோகாந்த நிலையிலே அந்த நிலைக்கு சென்று மரணமில்லா பெருவாழ்வை நாம் அனைவரும் அடைவோம் என்று இந்த அற்புதமான தருணத்தில் சொல்லி சாமி பாடக்கூடிய பரசிவ வணக்க பாடல்ல ஒரு அற்புதமான பாடல். இறைவன் எங்கே இருக்கிறார்? சிற்றம்பலத்தில் இருக்கிறார். திருவிலங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க, சிவனான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, தெருவிலங்க திரு தில்லை சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க உயிர் விளங்க உணர்ச்சியது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெருந்தயவா மருள் விளங்க குழல்வல்லி மகிழ்ந்தது ஒருபால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்ந்த சிவ கொழுந்தே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த அற்புதமான பரசிவ பாடலை மனதிலே பதிய வைத்து கொண்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.